ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடலைப்பருப்பு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா உப்பு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, சோம்பு, வெங்காயம். இது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம அதில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டாவது கறிவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்குங்க. மூணாவது பச்சை மிளகாய், அடுத்தது வெங்காயம் தேவையான அளவு. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயணும். கடாய் வந்து நல்லா கா காயணும். இப்போது கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சான்ட்டு என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் மசாலா எடுத்து போட்டு பார்த்தா அது நல்லா பொரிஞ்சு மேலே வரும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பிறகு மசாலாவை தட்டி எண்ணெயில் போடணும். மசாலாவை ஒன்று ஒன்றா தட்டி எண்ணெயில் போட்டு வேக வைக்கணும். மிதமான தீயில் வேக வைக்கணும். இப்போது இப்போது எண்ணெயில் தட்டி தட்டி போட்டதுக்கப்புறம் அதை சிம்மில் வச்சு வேக வைக்கணும். நல்லா சிம்மில் வச்சு மிதமான தீயில் வேக வை வச்சதுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போடணும். எந்த பக்கம் வேகலைன்ட்டு திருப்பி திருப்பி நம்ம எண்ணெயில் போடணும். இங்கே பாருங்கள், எல்லாமும் வந்து நல்லா எண்ணெயில் வேக வெந்துன்னு இருக்குது. இப்படியே வெந்துட்டே இருக்கும்போது எந்த பக்கம் வடை வேகலையோ அதை வந்து இந்த பக்கமாக திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும் எண்ணெயில். அனல் வந்து அந்த சூடுக்கேற்றாற் போல் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி வ வடை வந்து வெந்துருச்சான்னு திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். இப்போது வடை நல்லா வெந்துருச்சு. நாம் இப்போ வடையை எடுத்துடலாம். சுவையான மசால் வடை ரெடி.